ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் சம்பத் குளத்திலிருந்து. இது நம்ம சேனல் சிஎஸ்சி தமிழ் பசங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நம்ம சிஎஸ்சி தமிழ் பசங்க நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் வந்து உடனுக்குடன் பெற முடியும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு மூணு நாளாக பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம சிஎஸ்சி டிஜிட்டல் சேவை போர்ட்டலில் லாகின் பண்ணுறது ரொம்பவே சிரமப்பட்டிருக்கும். ஸோ வந்து இதுக்கான காரணம் வந்து நம்ம தெரியாமல் நம்ம டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் கனெக்ட் பண்ணி கேட்டதுக்கு அவங்க வந்து பேக் அண்ட் டீம் வந்து இன்னும் ரிப்ளை ஆகல. ஸோ வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஸோ வந்து அதுக்கான காரணங்களையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்றைக்கி நேற்று வந்து ஒரு மெயில் மூலியமாக வினோத் வந்து கிளியர் பண்ணியிருக்காரு. ஸோ வந்து மெயிலில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, earlier all inactive C S C I D has been blocked since yesterday அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வந்து நேற்றுலேருந்து இந்த ஐடிகள்லாம் வந்து பிளாக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ வந்து அதற்கான காரணத்தை வந்து நீங்கள் வந்து கீழே உள்ள லிங்க்கில் போய் கிளிக் பண்ணி உங்களோட விவரங்களை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எதனால் வந்து நாங்கள் வந்து பிளாக் பண்ணியிருக்கோம் அல்லது சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோங்கிறத டீட்டெயில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ நீங்கள் வந்து H T T P colon double slash register dot C S C dot G O V dot I N slash register slash check C S C அப்படிங்கிற டி அந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்ன வரும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, your account has been suspended because the bank account holder name on our record different from V L E name and kiosk name associated with to your C S C I D. Please check back later on digital Seva portal further update சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் வந்து சிஎஸ்சி டிஜிட்டல் சேவா போர்ட்டலில் கொடுத்துருந்த பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து நேம் நேமும் கொடுத்துருந்த நேமும் சிஎஸ்சி விஏ சிஎஸ்சியோட சிஎஸ்சியில் கொடுத்துருந்த நேமும் மிஸ்மேட்சாக இருக்குது. ஸோ சரி பண்ணுறதுக்கான ஃபர்தர் அப்டேட் வந்து நாங்கள் விரைவில் கொடுப்போம். ஸோ வந்து அந்த லே அந்த அந்த இதில் நீங்கள் அப்டேட் பண்ணால் மட்டும் தான் உங்களோட சிஎஸ்சி ஐடி வந்து மீண்டும் வந்து ஆக்டிவேட் பண்ணி தரப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் மறக்காமல் அதற்கான லிங்க் வந்து கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயிலில் வந்து நீங்கள் வந்து நேம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து என்டர் பண்ணால் தான் உங்களோட ஐடி வந்து மீண்டும் வந்து பண்ணுவாங்க. ஸோ வந்து மறக்காமல் உங்களுக்கு அந்த லிங்க்கை வந்து எப்போ கொடுப்பாங்க அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். ஸோ வந்து நானும் எனக்கும் ஒரு டவுட், ஏன்னா என்னோட ஐடியும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சஸ்பெண்ட் ஆயிருக்கு. ஸோ வந்து இதை குறித்து வந்து நம்ம வினோத் சாருக்கு வந்து மெசேஜ் அனுப்பிச்சு கேட்டதில் என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, சார் இதுக்காக இது சொல்யூஷன் இருக்கா, நீங்கள் சொல்லுங்கள் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க என்ன என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நான் மட்டும் இல்லாமல் என்னோட நிறைய வீலிஸும் வந்து இப்போ இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப பேனிக்காக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் ப்ளீஸ் ரிப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கு சார் வந்து ஒரு ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, don't worry dear all, we will provide account update link by mid next week அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ வந்து ரொம்ப வந்து வரவேற்கத்தகுந்த ஒரு மெசேஜ் தான் இது. ஸோ வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இந்த அக்கௌண்ட் அப்டேட் லிங்க்கை வந்து நாங்கள் அடுத்த வாரத்தில் மிட் வீக்கில், அதாவது திங்கள்லேருந்து புதனுக்குள்ளே நாங்கள் வந்து கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் வந்து அந்த லிங்க் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு உங்களோட சிஎஸ்சி ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் யா எந்த ஆல் விஎல்இஸ் எல்லா அனைத்து விஎல்இக்கும் இதற்காக நீங்கள் வந்து பேனிக் ஆக வேண்டாம், எதுவும் வருத்தப்பட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலும் வந்து சொல்கிறாரு. ஸோ வந்து நம்ம இந்த லிங்க் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த டீட்டெயில்ஸ் வந்து நம்மளோட டீட்டெயில்ஸ், அதாவது சிஎஸ்சி ஐடி சிஎஸ்சியில் கொடுத்துருக்க நேம் நேமும் சிஎஸ்சி ஐடியில் கொடுத்துருக்க நேமும் வந்து மேட்சாக அது கரெக்டாக இருக்கிற மாதிரி சேமாக கொடுத்தோம் அப்படின்னாக்கா இந்த பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும். இப்போ இதில் என்ன நிறைய பிரச்சனை பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து சிஎஸ்சி ஃபஸ்ட்டு கொடுத்துருந்தப்ப சிஎஸ்சி ஐடியில் கொடுத்துருந்த நேம் வந்து நம்ம வந்து ஆதாரில் போய் கரெக்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ இல்லை ப அந்த கொடுத்துருந்த பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து நம்ம வந்து நேம் வந்து தப்பாக கொடுத்துருக்கலாம். ஸோ வந்து இதெல்லாம் யாருக்கு அதிகமாக பிரச்சனைகள் வந்ததுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பழைய விஎல்இஸ்க்கு வந்து மேக்ஸிமம் அதிகமான பிரச்சனைகள் வந்திருக்கு. கரெக்டாக கொடுத்துருந்த விஎல்இக்கு வந்து இந்த பிரச்சனைகள் வரலை. ஸோ வந்து இப்போ நியூ ஐடி கொடுத்த எல்லாருமே கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அதனால் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து ஐடி வந்து ஒர்க்கில் தான் இருக்குது. ஸோ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நீங்களாம் உட்காந்து கண்டிப்பாக பண்ணிகிட்ருக்கேன், உங்களோட சிஎஸ்சி சர்வீஸ் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இப்போ எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்குது. ஸோ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிஜிஸ்டர் பண்ணி நம்மளோட சஸ்பெண்ட் ஆன அக்கௌண்ட்டை வந்து மீண்டும் வந்து ஆக்டிவேட் பண்ணி நம்ம சர்வீஸ் வந்து தொடர முடியும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சிஎஸ்சி தமிழ் பசங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.